இந்த கடைசி 20 வருஷம் மிகப்பெரியதான பிசினஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா காற்று. காத்து தான் நம்பர் 1 பிசினஸ் இன்னைக்கு. இல்லைங்க ஆயில் தானே சொல்றாங்க, இல்லைங்க இந்த மாதிரி ஒயின் தானே சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்களே. எது நம்பர் 1 பிசினஸ்? நம்பர் 1 பிசினஸ் எதுன்னா காற்று. காற்றை மேய்ந்து. எது காத்து? நீங்க யூஸ் பண்ணக்கூடியதான அத்தனையும் இன்னைக்கு காற்றின் அடிப்படையில தான் இருக்குது. எது இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய வைஃபை, நீங்க யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட், சேட்டிலைட், இதுல வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ், செல்போன், டிவி, உங்களுடைய ரேடியோ, பறக்கிற விமானம் எல்லாம் காற்றை அடிப்படையாய் கொண்டது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப நீங்க போன் பேசுறீங்கன்னா, ஒரு காலத்துல போன் பேசும்போது அதுல இருந்து ஒரு ஒயர் போய், அந்த ஒயர் ஒரு ஹப்புக்கு போய், அங்கிருந்து கம்பத்துக்கு போய், கம்பத்துல ஒயர் வழியா இன்னொரு ஊருக்கு போகும். ஆனா இப்ப அப்படி இல்ல, எல்லாமே செயற்கைக்கோள். எங்கேயோ ஒருத்தர் ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிட்டு பேசுறாரு, நீங்க இங்க இருந்து ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிட்டு பேசுறீங்க, மொபைல வச்சுக்கிட்டு. ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த ஒயர் கனெக்ஷனும் எதுவுமே இல்ல, தனித்தனி இன்ஸ்ட்ருமெண்ட். எப்படி அவர் பேசுறது அடுத்த செகண்ட், செகண்ட் கூட இல்ல, பிராக்ஷன் ஆஃப் the second, அடுத்து அப்படியே ஸ்பாட்ல வருது, வீடியோ தெரியுது. இதெல்லாம் எப்படி எதுல டிராவல் ஆகுது? அத்தனை எதுல டிராவல் ஆகுது? அத்தனையும் காத்துல தான் டிராவல் ஆகுது. எல்லாமே காற்றின் வழியாக தான் வருகிறது. இப்ப நீங்க யூஸ் பண்றது வைஃபை மட்டும் நான் சொல்லல, இந்த செயற்கைக்கோள் மொபைல் போன் மட்டும் சொல்ல, நீங்க யூஸ் பண்ற வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், பேஸ்புக்கா இருக்கட்டும், எது வேணா எடுத்துக்கோங்க. ஆன்லைன் நீங்க எதெல்லாம் சொல்றீங்களோ, எதெல்லாம் வைஃபை, ப்ளூடூத் எதெல்லாம் வருதோ எல்லாம் காத்துல தான் டிராவல் ஆகுது. உங்களுடைய இத போனை கொண்டு போய் டிவியில கனெக்ட் பண்றீங்க, ப்ளூடூத்ல கனெக்ட் பண்றீங்க. அப்ப இங்க இருந்து எப்படி அது கனெக்ட் ஆகுது? நடுவுல எந்த கனெக்ஷன் இல்லாம எப்படி ஆகுது? காற்றின் வழியாக ஆகுது. சோ பைபிள் சொல்லுது, கடைசி காலத்துல காற்றை மேய்ந்து. இன்னைக்கு காத்து தான் நம்பர் 1 பிசினஸ். அதுலயும் காற்றை மேய்ந்துங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான வேர்ட். என்ன காற்றை மேய்ந்து அப்படின்னா, நீங்க அனுப்பக்கூடிய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸும், நீங்க அனுப்பக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் படிக்கப்படுகிறது, யாரோ ஒருத்தரால் பார்க்கப்படுகிறது. நான் அடிப்படையாய் உங்களுக்கு சொல்றேன், நீங்க போன் வாங்கும் போது, அதை முதல் முதல்ல மொபைல் போன் வாங்கும் போது, அதை நீங்க ஓபன் பண்ணும்போது, அது ஒரு மெயில் ஐடி ஓபன் பண்ணும்போதோ, வாட்ஸ்அப் ஓபன் பண்ண எந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும் போதோ, அவங்க உங்ககிட்ட சில பெர்மிஷன்ஸ் கேட்கறாங்க. அது என்ன பெர்மிஷன்ஸ் நம்ம முழுசா படிக்க மாட்டோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட்ன்றத படி நேரா கொடுத்துருவோம் போய். அந்த அக்செப்டுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கு நம்ம பார்க்க மாட்டோம். மிக முக்கியமான 3 விஷயம் அதுல இருக்கு. ஒன்று, நீங்கள் அனுப்புகிற உங்கள் போனுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு கான்டாக்ட்ஸ், இமெயில் ஐடி, உங்க போனுக்குள்ள இருக்கிற எல்லாமே அந்த எந்த நெட்வொர்க்குள்ள வருதோ அல்லது எந்த கூகுளோ அவங்களுக்கு ஒரு காப்பி இருக்கும். அவங்க அதை யூஸ் பண்றதுக்கு நம்ம பர்மிஷன் கொடுக்கிறோம். இதன் மூலமா உங்க போனுக்குள்ள வந்து போற எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். ரெண்டாவது, அவங்களுடைய தேர்ட் பார்ட்டிஸ் சொல்லுவாங்க, வாட்ஸ்அப், அதோட தேர்ட் பார்ட்டி, பேஸ்புக், யூடியூப், எல்லார்கிட்டையும் ஒரு காப்பியை கொடுப்போம்னு சொல்றாங்க. நீங்க அதுக்கும் ஓகே கொடுத்துட்டோம் நம்ம. அதையும் தாண்டி நம்முடைய அத்தனை டீடைல்ஸ் அவங்க கிட்ட கிளவுட்ல இருக்கும், ஒரு காப்பி மேல வச்சிருப்பாங்க. முந்தியெல்லாம் வாட்ஸ்அப் 30 நாள் வச்சிருந்துச்சு, இப்ப 6 மாசம் வரைக்கும் வச்சிருக்கு. எல்லாமே மெசேஜ் உட்பட, நீங்க அனுப்புற வீடியோ உட்பட நான் சொல்றது உங்களுக்கு ஒருவேளை அப்படிலாம் இருக்காது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சும்மா ஒரு செக் பண்ணி பாருங்க. உங்க நண்பர்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ நீங்க இன்னைக்கு போயிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நீங்க வந்து எங்க இருக்கீங்கன்னு சொல்ல வேண்டாம், உங்க நம்பர்ல இருந்து அனுப்புங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு லேப்டாப் வேணும், இல்ல ஒரு ஷூ வேணும், இல்ல ஒரு இந்த பிராண்டட்ல ஒரு கண்ணாடி வேணும் இப்படின்னு சும்மா அனுப்பி பாருங்க. 2 தடவை அந்த மாதிரி அனுப்புங்க. மூணாவது தடவை உங்க மெயிலுக்கோ அல்லது நீங்க பாக்குற வாட்ஸ்அப்புக்கோ ஃபேஸ்புக்கோ உங்களுடைய கான்டாக்ட் குள்ள இருக்க ஏதோ ஒண்ணுக்கோ நீங்க கேட்ட பொருளுடைய ஆட் வரும், விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தை நீங்க பாப்பீங்க. நீங்க பார்க்கும்போது என்ன நினைப்பீங்கன்னா, இதைத்தான் நான் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இதைத்தான் தேடிக்கிட்டே இருந்தேன், நல்ல வேளை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, கர்த்தரே எனக்கு காட்டி கொடுத்தார், ஜெபத்தோட அதை வாங்குவீங்க. இது எப்படி வந்தது அப்படின்னா, இந்தியால மட்டுமே 300க்கும் மேற்பட்ட சென்டர்ஸ் இருக்குது உங்க மெசேஜ்ல வரக்கூடிய கீவேர்டை படிக்கிறதுக்கு. கீவேர்ட்ஸ் அவங்க ஒரு 30,000 வேர்டுக்கு மேல எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த 300 சென்டருக்கு பிரிச்சு கொடுத்திருப்பாங்க. அந்த வேர்டு உங்களுடைய மொபைல்ல இருந்து போன உடனே அந்த கம்பெனிஸ்க்கு அதை அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இவருக்கு இது தேவைப்படுது, இந்த நம்பர் இந்த லொகேஷன்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுடைய ஒவ்வொரு மெசேஜும் படிக்கப்படுது, ஒவ்வொரு வீடியோவும் ஸ்டோர் பண்ணப்படுது. அதனாலதான் நான் எப்பவும் சொல்றோம், வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றோம், பசங்களுக்கு சொல்றோம், போனை வெறும் போனா மட்டும் யூஸ் பண்ணுங்க. அது வந்து அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவ்வளவுதான். 1.5 மணி நேரம் உட்காந்து கதை பேசுற இன்ஸ்ட்ருமெண்ட் இல்ல. அது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன், நான் இங்க இருக்க, அங்க வந்துட்டு இருக்க, போறேன்னு சொல்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அது உள்ள நீங்க உங்களுடைய முக்கியமான விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்கன்னு எத்தனையோ தடவை நாங்க சொல்லல, கவர்மெண்ட் சொல்லுது, போலீஸ் சொல்றாங்க, எத்தனையோ பேர் வாட்ஸ்அப்ல அந்த வீடியோவை ப்ரூஃபோட போடுறாங்க. ஆனாலும் நம்ம கேட்கறது இல்ல. போயிட்டு அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டு கோணல் மாலெல்லாம் போட்டோ எடுத்து ஒரு நாளைக்கு 50 போட்டோ எடுக்கிறது ஒரு பழக்கமாயிருச்சு. போட்டோ மேனியா வந்துருச்சு இப்ப எல்லாருக்கும். திமோத்தேயு எழுதும்போது பவுல் சொல்றாரு, கடைசி காலத்துல மனுஷர்கள் தற்பிரியரா இருப்பார்கள்னு. தற்பிரியருக்கு ஒரு நல்ல அடையாளம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா செல்ஃபி. தற்பிரியம். அதுக்கு அதுவே அழகு பண்ணிக்குது, அப்புறம் அதுக்கு அதுவே கேவலப்படுத்திக்குது. பூனை மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அதுல இந்த முகத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாம் அவங்களே பண்ணிக்கிறாங்க. தற்பிரியம் கடைசி காலத்துல. ஒரு நாளைக்கு எத்தனை போட்டோ, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. எது ஒன்னாலும் அளவுக்கு மீறும் போது ஆபத்தாய் முடியும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு காலத்துல நம்ம போன் கொடுக்காத நம்ம தான் பிரசங்கம் பண்ணோம். இன்னைக்கு வேற வழியே இல்ல, போன் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு உலகத்தின் ராஜ்யங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆன்லைன் கிளாஸ் வேற வழி இல்லைன்னு. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பண்றாங்கன்றத கொஞ்சம் பாருங்க. போன்ல என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அந்த உரிமை பெற்றோருக்கு உண்டு. என் போன்ல என்ன பண்றது நீ பார்க்க கூடாதுன்னு அவங்க சொல்றதுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அதுக்கு தான் ஆண்டவர் பெற்றோரை கொடுத்திருக்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க அவங்க கண்காணிச்சுன்னா டிக்டேட்டரா இல்ல, பாதுகாப்பாக. ஒரு வேலி என்பது அந்த தோட்டம் மீறி வளரக்கூடாதுன்றதுக்காக இல்ல, யாரும் தோட்டத்துக்குள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அந்த மாதிரி பாதுகாக்கிற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி நீங்களும் சரி, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையோ வீடியோவையோ சும்மா எடுத்துக்கிட்டு யாருக்காவது அனுப்புறது, நீங்க நினைச்சுக்கிறீங்க டெலீட் பண்ணிட்டா எல்லாமே டெலீட் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆகாது. உங்களுக்கு மட்டும் தான் டெலீட் ஆகும். தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க பாஸ்வேர்ட் ஃபர்கெட் மறந்துடுறீங்க, ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்க. கொடுத்த உடனே அவங்க ஒரு ஓடிபி அனுப்புறாங்க, ஒன் டைம் பாஸ்வேர்ட். இது வழியா உள்ள போங்கன்றாங்க. அது வழியா உள்ள போகிற முடியுமானால் அது வழியா அவங்களால உள்ள போக முடியுமா முடியாதா? அவங்க தானே உங்களுக்கு கொடுக்குறாங்க, இதை வச்சு உள்ள போய்க்கோங்கன்றாங்க. அப்படி கொடுக்குறவங்க ஏன் அவங்க போக முடியாது அதை வச்சு? அப்ப பாஸ்வேர்டுங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு கண் துடைப்பு. அவங்க நினைச்சா உங்களுடைய மெயில் குள்ள போய் பார்க்கலாம், உங்களுடைய வாட்ஸ்அப் குள்ள போய் பார்க்கலாம், உங்க ஃபேஸ்புக் குள்ள போய் பார்க்கலாம், உங்ககிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை எடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். Not safe. உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் மேயப்படுகிறது, காற்றை மேய்ந்து. நம்முடைய பைபிள்ல டெக்னாலஜியை பத்தி நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற யூத்ஸ் எல்லாம். பைபிள்ல வந்து டெக்னாலஜி கிடையாது, இது ஒரு பழைய புக்கு, நாம இன்னைக்கு சயின்ஸ்ல வளர்ந்துட்டோம். பாருங்க, ஒரு கூட்டத்தை கொண்டு போய் கர்த்தர் மறைக்க போறாராமா. பைபிள் சொல்லுது 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்துல, வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு கூட்டத்தை கொண்டு போய் கர்த்தர் மறைக்க போறாராமா. கடைசி காலத்துல நடக்கிற சம்பவத்தை பத்தி கர்த்தர் எழுதுறாரு. எழுதும் போது பூமியில ஒரு இடத்துல கொண்டு போய் மறைக்க போறோம். மறைக்க போறதுக்கு முன்னாடி கர்த்தர் அழகா ஒரு வார்த்தை சொல்றாரு. 7ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1-2 வசனங்கள் வாசிங்க பார்ப்போம்.
இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன்.
பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு. எதுக்காகனா கீழே நம்முடைய ஊழியக்காரர் நெத்தியில் முத்திரை போடும் அளவுன்னு இருக்கு. ஒரு இடத்துல கொண்டு போய் சேவ் பண்றதுக்கு முன்னாடி காத்த புடிங்கன்றார் ஆண்டவர். 4 காத்தையும் புடிங்கிறாரு. காரணம் என்ன? ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் எதில் தான் டிராவல் ஆகுது? காத்துல டிராவல் ஆகுது. காத்த புடிச்சாச்சுன்னா என்ன ஆகாது? டிராவல் ஆகாது. விமானம் பறக்கும் போது சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? சில நேரத்துல 10 அடி 20 அடி 1000 அடி வரைக்கும் கீழே வரும் விமானம். ஏன்னா அங்க காத்து இல்லம்பாங்க, ஏர் பாக்கெட்ஸ் காத்து இல்ல. காத்து இருந்தாதான் விமானம் கிழிச்சிட்டு பறக்கும், காத்து இல்லாவிட்டால் கீழே விழும். அதை தான் இங்கேயும் ஆண்டவர் சொல்றாரு. இவ்வளவு பெரியதான சயின்ஸ் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது. அது இந்த சயின்ஸ் அவன் கண்டுபிடிச்ச பிறகுதான் இந்த வசனமே நமக்கு புரியும் பாருங்க. நம்ம ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, நமக்கு புரியறதுக்கு 2000 வருஷம் ஆகும். அவ்வளவு அட்வான்ஸ்டான புக்கு பைபிள். அதுக்கு தான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு புக்கு எழுதும் போதே அப்டேட்டட் வெர்ஷனா எழுதின ஒரே ஒரு புக்கு பைபிள் மட்டும்தான். அதனாலதான் ஆண்டவர் எழுதிட்டு சொன்னாரு, இதோட எதையும் சேர்த்துறாத, எதையும் குறைச்சிடாத, நான் எல்லாத்தையும் எழுதி பக்காவா கொடுத்திருக்கிறேன் உனக்கு. ஏன்னா சில ஆத்தர்ஸ் நல்லா எழுதுவாங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு அப்டேட் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை சேர்ப்பாங்க. ஆனா பைபிள்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின இன்ஃபர்மேஷன் தான். அதுக்கு மேல கர்த்தர் எதையும் சேர்க்காதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா 3000 வருஷத்துக்கு தேவையானதை கர்த்தர் அதுல எழுதி வச்சிருக்கிறார். அதை புரிஞ்சிக்கிற இடத்துக்கு நம்ம வரத்துக்கு தான் இவ்வளவு காலம் ஆயிருக்குது. பைபிள் பழசு இல்ல, நம்ம தான் ஸ்லோ. பைபிள் நம்மளோட அட்வான்ஸ்டா இருக்குது, இன்னும் அட்வான்ஸ்டா இருக்கு. டெக்னாலஜி இருக்கு, நியூக்ளியர் வெப்பன் பத்தி இருக்கு, வார்ல என்ன நடக்கும் இருக்கு, மாஸ்க் போட்டுக்கிட்டு போனீங்களே அது கூட பைபிள்ல இருக்கு, நீங்க மாஸ்க் போட்டுக்கிட்டு போவீங்கன்னு இருக்கு. எல்லாத்தையும் கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். என்ன கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு ஆராய்ந்து படிக்கணும், அவ்வளவுதான். நம் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் சொன்னபடி காற்றை மேய்கிற காலம் வந்து விட்டது.